தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள் எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள். செந்தமிழ் தாயே வணக்கம், எங்கள் சிந்தையில் இருக்கும் செந்தமிழ் தாயே வணக்கம். அறம் பொருள் இன்பமாய் விளைந்தவளே, நல்ல இயல் இசை கூத்தாய் திகழ்பவளே. புகழுரு சேரர் சோழருடன் நல்ல பாண்டியர் மகளாய் வாழ்ந்தவளே, செந்தமிழ் தாயே வணக்கம். சிந்தும் முப்பால் இதழினிலே சீர் சிந்தாமணியோ கூந்தலிலே, ஒலிக்கும் சிலம்பு கால்களிலே நன்கு ஒளிரும் குண்டலம் செவிகளிலே, செந்தமிழ் தாயே வணக்கம். மின்னும் மேகலை இடையினிலே நல்ல பொன் வளையாபதி கைகளிலே, முதல் இடை கடையென முச்சங்கம் கண்டு மூவா இளமையில் செழிப்பவளே, செந்தமிழ் தாயே வணக்கம். எங்கள் சிந்தையில் இருக்கும் செந்தமிழ் தாயே வணக்கம். சொல்லும் பொருளும் சுவையாக சுகமாய் மட்டும் அல்லாமல் வெல்லும் செயலாய் பல வகையில் ஒல்லும் படியாய் அமைந்திடுமாம். அல்லும் மனதை அழகாக அகத்தில் அமைதி தந்திடுமாம். செல்லும் இடமே சிறப்பைத்தான் செழிக்க வைக்கும் செந்தமிழாம். சிந்தை தெளிவை நிறைவாக சிறக்க வைக்கும் நலமாக, பந்தம் பாசம் உறவாக பாங்காய் படைக்கும் நட்பாக, மோனை எதுகை இயல்பாக முரணே இன்றி சிறப்பாக, தானே பிறக்கும் உயர்வாக தண்டமிழ்தாம் இனிப்பாக, பக்தி தன்னை பதித்திடுமாம் பன்னிசையுமே பாடிடுமாம். எக்காலத்திற்கும் பொருந்தும் ஏற்புடை நூலும் அளித்திடுமாம். இயலும் இசையும் நாடகமாய் இதயத்தில் இருக்க வைத்திடுமாம். இயல்பாய் சொன்னார் பாவேந்தர், தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், அறம்பொருள் இன்பமாய் வளர்ந்தவளே, ஐம்பெருங்காப்பியத்தை அணியாய் அணிந்தவளே, செந்தமிழே என் தாயே, பக்தி பன்னிசை இயலிசை நாடகமென விரிந்தவளே என்று தமிழின் பெருமையை தமிழெங்கள் அறிவுக்கு தோள் என்ற தலைப்பிலே தந்திருந்தார் தக்கோலத்திலிருந்து ஜலநாதன் ஐயா அவர்கள். வாழ்த்துக்கள் ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்து இணைந்து கொள்கின்றார் பாளையங்கோட்டை.